பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார், இப்போ திரு ராஜசேகர் சார் அவர்கிட்ட நிறைய கேள்வி வச்சேன். இது டெமோக்ரஸினுடைய பரிகாசமானு கேட்டேன், சட்ட நுணுக்கங்களை கேட்டேன். ஏன்னு கேட்டேன்னா, ஒரு உச்சநீதிமன்ற சுப்ரீம் கோர்ட் லாயர் அவர் நிறைய வழக்குகளை வந்து டெல்லிக்கு போய் வைக்கிறாரு, தமிழ்நாட்டிலே பல இடங்கள்ல இருக்கிறார். அப்போ இந்த விவகாரங்களில் பார்க்கும்போது அவர் எல்லாருமே இதில் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. இப்போ பிஜேபியோட தேர்தல் பாண்டு வரைக்கும் பார்க்குறாரு. இப்போ டிஎம்கேனுடைய இந்த விவகாரம் எந்த மாதிரியான தாக்கம்? இப்போ நீங்கள் பாருங்கள், Ponmudi, செந்தில் பாலாஜி, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இவங்க மேலெல்லாம் இடி கேஸு இருக்கிறது. அப்புறம் துரைமுருகன் மீது ஐ Periyasamy, MRK Panneerselvam, KKSSR, அவர் KKSSR உடைய அக்யூட்டிலையும் கூட இதே ஆனந்த வெங்கடேசன் கேள்வி எழுதிருக்காரு. Thangam Thennarasu ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டில், ரகுபதி பெரிய கருப்பன், TN Anbarasan, Raghupathi Geetha Jeevan, Thangam Thennarasu, Avadi Nassar மீது ஏகப்பட்ட ஏவா வேலு, ஜெகத்ரஜ வீட்டில் raid, KN Rade, Chakrapani P Murthy, Selva Ganapathi, Gnana Thiraviyam, Appavu,
யார் மேலெல்லாம் இல்லை அப்படிங்கிறத மாத்திரம் சொன்னா சுருக்கமா சொல்லிடலாம்.
இதெல்லாம் எல்லாம் இது இப்போ நான் சொல்கிறேன், நம்ம ஜெயா டெலிவிஷன் அப்பாவும் ஞானதிரவியனுடைய இந்த மைன்ஸ் விஷயமாக கூட பெரிய அளவில் பேசணும். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எந்த தொலைக்காட்சியும் எடுக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல திமுகவினுடைய பார்வை மக்கள் எப்படி இருக்கும்? ஐயா ராஜசேகர்கிட்ட தான் நிறைய கேட்டாங்க, சொன்னாங்க.
ஆமாம். முதல்ல இந்த கேள்வி போகிறதுக்கு முன்னால் ஒரு இரண்டு முக்கியமான அம்சங்களை நான் பார்க்குறேன் இந்த தீர்ப்பில். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைவாக கூட சொல்லுகிற போது இந்த கேஸோட மெரிட்ஸ் ஆஃப் the கேஸுக்குள்ளே நான் போகலை அப்படின்னு அதில் கொடுத்துருக்காங்க. நிறைவாக மெரிட்ஸ் ஆஃப் the case வந்து இனிமேல் வரக்கூடிய அந்த special court for MLA MP செய்யக்கூடிய அந்த விசாரணை நீதிமன்றம் முடிவு செய்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக என்னோட நினைவு சரியாக இருக்குமானால் பக்கம் 51 நினைக்கிறேன், 51 52 இந்த இரண்டு பக்கங்களில் கன்க்ளூஷன்ஸ் அண்ட் டைரக்ஷன்ஸ் தலைப்புக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த மாண்புமிகு நீதிபதி அவர்கள். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் ஆர்டர் இதுக்கு முன்னால் போட்டது, அவர் விடுவிக்கப்பட்ட அந்த ஆர்டர் வந்து it suffers from manifest perversity and gross இல்லீகாலிட்டின்னு போட்டிருக்காரு.
ம் ம் ஆ சரி சரி.
அதில் போட்டிருக்காரு. அதாவது அது ஒரு உள்நோக்கம் இருக்குங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது.
ம் ம்
அதில் வந்து ஒரு சட்டவிரோதமாக, மிக மோசமான சட்டவிரோதமாக நடந்திருக்கிறதுங்கிறத சொல்கிறார் அந்த ஆர்டர் பற்றி, சரிங்களா? அதுவும் சொல்கிறாரு. அப்புறம் இரண்டாவது என்ன சொல்லியிருக்காரு, அதுலேயே கூட அதே பேராகிராஃபில் முடிக்கும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஆக்சுவலாக we have no hesitation in exercising the power to prevent subversion of criminal justice சிஸ்டம்னே போட்டிருக்காரு. ஸோ கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் நம்ம நாட்டில் இருக்கு இல்லையா, அதை வந்து சில பேர் வந்து அவங்களுக்கு வேண்டிய மாதிரிலாம் அதை மாற்றிக்க முடியுதுங்கிறத வந்து நாங்கள் தடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் கொடுத்துருக்கு, வெளிப்படையாக கொடுத்துருக்கு. அப்போது இதெல்லாம் ரொம்ப சீரியஸ் ப்ரொனவுன்ஸ்மெண்ட்ஸாக நான் பார்க்குறேன். மாண்புமிகு உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை பொறுத்தவரையில் இதில் நாங்கள் எதுவும் சொல்ல தயாராக இல்லை, அது வந்து மீண்டும் மறு விசாரணைக்கு வரும், இது செட் அசைட் அப்படிலாம் போட்டுட்டாங்க. ஆனால் இந்த இரண்டுமே மிகப்பெரிய ப்ரொனவுன்ஸ்மெண்ட்ஸ், பெரிய வாக்கியம் இது ரெண்டுமே. என்ன எப்படி சொல்லுங்க, இதில் ஒரு மறைமுக உள்நோக்கம் வெளிப்படையாக தெரிகிறதுங்கிறதே சொல்லியிருக்கு அதில் அந்த ஆர்டரில்.
ம் ம் இல்லை, அவருடைய கேள்வி என்ன சொல்றாருன்னா, நீதி பரிபாலனத்தின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை அசைத்து பார்த்துவிடும்.
அப்போது
அரசியல்வாதிகளுக்கு எதிரான வழக்கின் விசாரணை என்பது கேலி கூத்தான. அதை தான் நான் வழக்கறிஞர் ராஜசேகர்கிட்ட கேட்டேன்.
ஆமாம், மாக்கரி, ஆமாம், மாக்கரி
இது ரொம்ப கேலி கூத்தானது. ஏன்னா மக்கள் நம்ப இடமளிக்கிறது என்கிறது உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம்.
ஆமாம் மேடம். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இது யாராலெல்லாம் பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். ஒரு சாமானியன் மேலே எந்த வழக்கு வந்தாலும் வெளியில் தான் நிற்க வேண்டியிருக்கு. கோர்ட்டுக்கு வெளியே தான் அவங்க கூப்பிடும்போது தான் உள்ளவே போக முடியுது. கை கட்டி வெளியே நிற்க வேண்டியதாக இருக்குது. இன்னமும் எசமா ஆண்ட அப்படின்னு உட்காந்துருக்க வேண்டிய மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் சில பேர் வழக்கு நடைபெறுகிற போதே வழக்கின் தீர்ப்பையே கூட தமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள முடியுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து it is not simply mockery of democracy, it is murder of democracy
மாற்றிக்கிறார். S, அதுதான் சொன்னார் ராஜசேகர்.
இல்லைங்களா? அது வந்து அது அப்போது
ஆனால் இல்லை, நாங்கள் சொல்கிறோம் அது படுகொலை என்கிறோம், பரிகாசம் என்கிறோம். ஆனால் ஜனநாயகத்தில் மக்கள் சமூகம் it's one of the part of democracy.
Actually ஆமாம்
அப்படி அப்படி வந்துட்டுல சார் 10 ரூபா கொடுத்துட்டு போங்க சார், வேலை முடிஞ்சு போவோம், பீஸ் வரலன்னு போய் பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி மக்கள் மனநிலைக்கு மாறிட்டாங்க.
ஆமாம் நிச்சயமா
ஆனால் இந்த ஊழல் விவகாரத்தில் எந்த கட்சியும் நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம், யாரும் பரிசுத்தமானவர்களாக தங்களை நிலைப்படுத்தி விட முடியாது. தேர்தல் பாண்டு கூட அவர் சொன்னார், நாம் பேசுவோம்.
ஆமாம்
இப்போ இதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம். அது அடுத்து ஆமாம் அந்த கேள்வி தான் வர அடுத்த அந்த கேள்விக்காக இவ்வளோ சொன்னேன்.
திமுகவுக்கு எந்த விதமான
இந்த பீடிகைலாம் அதுக்காக தான்.
சரி
இப்போ இது எப்படி பார்க்கும் அப்படின்னா, நேரடியாக அது மக்கள் மனதிலே அது எந்த ஒரு தாக்கத்தையும் அல்லது பாதிப்பையும் ஏற்படுத்துமாங்கிறத என்னால் சொல்ல தெரியல, எனக்கு தெரியல ஆனஸ்ட்லி. ஆனால் மிக நிச்சயமாக ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு குதிரைக்கு ஒரு காலை வந்து ஒரு பெரிய ஒரு சுமையை கட்டி விட்ட மாதிரி தான் இப்போ இந்த ஒரு தீர்ப்பையும் சேர்த்துக்கொண்டு தான் ஓட வேண்டியிருக்கு இப்போ.
கரெக்ட்.
சரிங்களா? அது இருக்குது, அதுவும் தடுக்கவே முடியாது. ஆக மக்கள் இதற்கு எந்த அளவுக்கு இதை மனதில் ஏற்றுக்கொள்கிறார்கள், எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்க உண்மையிலே எனக்கு வெளிப்படையாக சொல்ல தெரியல.
மூக்கணாங்கயிறு போட்ட மாதிரி சொல்ல முடியாது.
ஆனால் மிக நிச்சயமாக திமுகவுடைய ஓட்டத்தை இது கட்டுப்படுத்தும், மிக நிச்சயமாக ஓட்டத்தை கட்டுப்படுத்தும். எப்படி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
ஓட்டத்தை ஓட்டத்தை கட்டுப்படுத்தும்னா அது ஒரு கட்சியினுடைய ஓட்டம் வந்து வெற்றி தோல்வி வச்சு தான் இருக்கு. இப்போ எப்படி அவங்க இப்போ திமுகவுடைய மேடை பேச்சாளர்கள்லாம் வாய்க்கிலேயே பேசுவார்கள், வரம்பிட்டு பேசக்கூடியவர்கள்.
ஆமாம், இது
அதாவது என்ன ஒரு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர்லாம் ரொம்ப மோசமாக பேசக்கூடியவர்கள்.
நிச்சயமா
அப்போ அது ஓட்டத்தை கட்டுப்படுத்தாது. அப்போ ஓட்டத்தை கட்டுப்படுத்து என்பது பேலட்டுடைய அந்த ஹடில், அது அந்த அப்டிக்கல், அந்த தடைகள் மட்டும்தான்.
இல்லை. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஏற்கனவே 2 பேர் மீது வழக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஒருவர் வந்து விசாரணை கைதியாக உள்ளே இருக்கிறார், அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இன்னொரு மீது தீர்ப்பு வந்திருக்கிறது, அமைச்சர் பதவி விட்டிருக்கிறார்.
சரி,
இன்னொரு மீது இப்போது மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போது இதுமாதிரி ஒரு 3 அமைச்சர்கள் மிக முக்கியமானவர்கள் மீது இப்படி வருகிற போது திமுகவுடைய ஓட்டம் மிக நிச்சயமாக தடைப்படும், மிக நிச்சயமாக தடைப்படும்.
தடைபடும் அதில் கண்டிப்பாக.
ஏன்னா அமைச்சர் வேற யாரோ இல்லைல்ல.
ஏன்னா நாள் இல்லைன்னா 70 நாள் தான் இருக்கு.
ஆமாம், ஏன்னா சரி இப்போது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நீங்க சொல்ல வர கருத்து உங்களை கேள்வி வைக்கல, சொல்லுங்க.
இப்போது எனக்கு என்னென்னு அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு எழுத்தாளனாகவும் காந்தியவாதியாக நான் பார்ப்பது ஒன்றே ஒன்றுன்னா, ஒரு தார்மீக பொறுப்புணர்வுன்னு எல்லாருக்கும் இருந்தாகணும்.
ஆமாம், ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி
ஒரு மிக முக்கியமான ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு மிக முக்கியமான பொறுப்பு இந்த மாநிலத்தினுடைய அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அவர் ஏற்கனவே அமைச்சர் பொறுப்பில் இருந்த போது நடந்தது ஒரு முறைகேடுகளில் அந்த தீர்ப்பே சரியாக தவறானது தான், அந்த வழக்கு நடைபெற்ற விதமே தவறு என்று மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கூறிய பிறகும் கூட தொடர்ந்து அந்த பொறுப்பில் இருப்பதையே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சொல்லி அதுதான் அதுதான்
நான் வந்து அதுக்கப்புறம் அவர் தப்பு செஞ்சாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே ஒரு முறை வழக்கு நடந்து அந்த வழக்கு நடந்த விதம் சரியில்லைன்னு சொல்லிவிட்டு அது அந்த மாண்பு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வார்த்தைகள்.
பெர்வர்சிட்டிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெர்வெர்ட்டடாக நடந்திருக்கு இந்த தீர்ப்பு. அது மட்டும் இல்லை, கிராஸ் இல்லீகாலிட்டின்னு கொடுத்துருக்கு.
இல்லை, அந்த அந்த டாக்குமெண்ட்ஸை நாம படித்தா 2-3 மணி நேரம் ஆகும். இப்போ நீங்கள் மேலோட்டமாக நம்ம பேசுகிறோம்.
இல்லை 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 படிச்சு சொல்கிறேன், இல்லை ஆமாம், இல்லை அது அவங்களே சொல்லுங்கள், it's cross இல்லீகாலிட்டின்னு சொல்லியிருக்கு.
ஏன்னா பெரிய பெரிய வழக்கறிஞர்களாக நம்ம
இவ்வளோ சொல்லியிருக்கு. அவர் மேலே வந்து அந்த வழக்கின் மீது தீர்ப்பு மீது இவ்வளோ வந்திருக்கிற போது அப்போது ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கணுமா இல்லையா? யாருக்கு இருக்குது அந்த தார்மீக பொறுப்பு சொல்லுங்கள்?
அதான் கேட்குறேன் சார்.
எனக்கு அது புரியவே இல்லை. இல்லைங்க, இப்போது
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டில் 2 பேருமே அக்யூட்டல் ஆகிறாங்க. யாரு? KKSSR Thangam Thennarasu. இதே ஆனந்த் வெங்கடேசன் என்ன சொல்றாரு? ரெண்டுடைய கேஸும் விடுவிக்கப்பட்டத ஃபார்மேட் சேம்ங்கிறார். இது தவறுங்கிறார்.
எல்லா கேஸும் இங்கே பாருங்களேன், ஒரு வழக்கு ஒரு நகரத்திலேருந்து இன்னொரு நகரத்துக்கு மாற்றப்படுகிறது. அங்கே 6000 பக்கம் இருக்கக்கூடிய அந்த கேஸ் கட்டு எல்லாத்தையுமே படிச்சுட்டு அடுத்த நாள் ரிட்டையர் ஆகிறதுக்கு முதல் நாள் வந்து ஒரு ஆர்டர் போட்டு போகிறாங்க, இவர் விடுவிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
அப்புறம் உயர்நீதிமன்றம் எடுத்து அதுக்கு தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளித்திருக்கிறது. உண்டா இல்லையா? அப்போ இதுக்கு யார் தார்மீக பொறுப்பு எடுக்கிறது சொல்லுங்கள்? யாருக்கு? உங்களுக்கு எனக்கு அது மாதிரி நடக்குமா? பின்னால் என்ன நடந்திருக்கிறது? ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் இருந்திருக்கிறது, ஒரு அதிகாரம் விளையாடி இருக்கிறது. அதை நம்ம ஏற்றுக்கணும்.
இல்லை சார், இப்போ ஒரு நான் இப்போ திமுக விட்டுருங்க, எக்ஸ் அண்ட் ஒய்னே வைப்போம்.
ஏன் விடணுங்கிறேன் நான். ஏன் விடணும்?
ஏன்னா வச்சு விட வேணாம், டிஎம்கே வைப்போம்.
ஏன் விடணும்?
இதே முதலமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி மீது பப்ளிக் பொதுக்கூட்டங்களில் கடுமையாக விமர்சனம் வச்சுட்டு அவர் கைது செஞ்சவனை குடும்பத்தோடு போய் பார்க்கிறார்கள், மருமகன் பிள்ளைகள்லாம். அப்போ தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் நெறிமுறைகளுக்கு உட்பட்ட தமிழ் மக்களை அவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஒரு ஊழல் குற்றச்சாட்டா? என்னுடைய ஆள் ஊழல் இல்லை, அவன் குற்றப்படி செய்வான். அப்படி ஒரு வேளை நீங்கள் சந்தேகித்திருந்தால் ஊழல் வழக்கில் இருந்து வெற்றி பெற்று வருவான். அப்படி அல்லவா சொல்ல வேண்டும்?
அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன், வேற ஒன்றுமே இல்லை.
ஏன் இவர்கள் பதறுகிறார்கள்?
இப்போது நான் எதிர்பார்க்குறது ஒன்று தான், அதுதான் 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 காரணம்.
இல்லை, நான் கேட்கிற பதில் சொல்லுங்க. ஏன் பதறுகிறார்கள்? எதற்கு குடும்பத்தோடு மருமகன் மகன் என்று போய் பார்க்க வேண்டும்? ஏன் இடி இருக்கட்டும், இடி வந்து என்னை உங்களே பிடிச்சி போடுதா? நான் கேட்கிற பதில் சொல்லுங்க. ஏன்னா ரஞ்சித் குமாரையும் ராஜசேகரை பிடிக்க முடியுமா?
சரிதான். ஆமாம் ஆமாம்.
இடி போட்டு கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க.
இப்போ இதே கேள்வி தான் நான் ஒவ்வொரு முறையும் நான் கேட்குறது.
இல்ல இல்ல, தாராளம் பிடிங்க.
பாருங்களேன், பொது வாழ்க்கை வந்ததற்கு பிறகு சில விஷயங்கள் நம்ம மிக நிச்சயமாக எதிர்பார்த்தே ஆகணும்.
ம்,
அதுவும் ஒருவர் மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற போது மிக ஒரு அடிப்படை நெறிமுறைகளை அவரிடம் எதிர்பார்ப்பதற்கு ஒரு சாமானியனாக எனக்கு மிக நிச்சயமாக உரிமை இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது.
கண்டிப்பா.
நான் பார்க்குறேன், மிக முக்கியமான பொறுப்பில் இப்போதும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார். அவர் ஏற்கனவே இருந்தபோது இது மாதிரி ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று வந்த ஒரு தீர்ப்பு, அதாவது தவறு நடக்கவில்லை என்று வந்த தீர்ப்பை மாற்றி அமைத்திருக்கிறது. அப்போ தார்மீக பொறுப்பு யார் மீது இருக்கிறது?
ம் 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 ம்
அதான் என்னோட கேள்வி. அப்போ தார்மீக பொறுப்பு யாருமே இல்லை. மக்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுவாங்க, அப்போ அந்த மாதிரி ஓட்டு வாங்கிக்கலாம், நம்ம திரும்ப அதிகாரத்துக்கு வரலாம்ங்கிறதா வேறு விஷயம். ஆனால் தவறு நடந்திருப்பதற்கான ஒரு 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 அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதுன்னு ஒரு தோன்றுகிற போது
கிருஷ்ணமூர்த்தி சார், பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி ஒரு கேள்வி. நம்முடைய ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமைச்சர்களாக இருப்பவர்கள் பரிசுத்தமானவர்களாகவும் நியாயவான்களாக இருக்க வேண்டும்.
2020 24 ஜூலைக்குள் தீர்ப்பளித்து விட வேண்டும். ரொம்ப ஷார்ட் டைம் கொடுத்துருக்காரு.
ஆமாம், 31/7. ஆமாம்
மார்ச் 28க்குள்ள கோர்ட்டில் ஆஜராகணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கடுமையான சொல்லாடலை பயன்படுத்துகிறார்.
ஆமாம்,
ஆனால் இவர்கள் தனிப்பட்ட முறையில் ஆனந்த வெங்கடேசனை பொதுமேடைகள் விசாரிப்பது போல் அவர் அந்த இடத்தில் திமுக இல்லாமல் மற்ற கட்சி இருந்தாலும் அவர் அதைத்தானே செய்திருப்பார்.
யாராக இருந்தாலும் நமக்கு அதுதான்.
இல்லை, அதைத்தானே செய்ய வேண்டும்.
ஆமாம், இப்போ நான் சொல்ல கூட, இப்போ நான் கூட இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி பேரெல்லாம் நான் சொல்கிறதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னா குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது, ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு குற்றம் வந்திருக்கிறது, வழக்கு நடைபெற்றிருக்கிறது, அந்த வழக்கு சரியாக நடைபெறவில்லை, தீர்ப்பு கடத்தப்பட்டிருக்கிறது.
சுற்றம்.
நல்லா வச்சுங்க, சப்வர்ஷன் ஆஃப் கிரிமினல் ஜஸ்டிஸ் அதில் கொடுத்துருக்காங்க.
சரி சரி,
Subversion of criminal justice system, ஒரு கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தையே வந்து அப்படியே கடத்தி கொண்டு போகிறதுக்கு அது மாற்றுவதற்கான ஒரு முயற்சி நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பண்ணியிருப்பாங்க சொல்லுங்கள்?
கண்டிப்பா இது நிச்சயமா நீங்க இதுக்கு பின்னாடி அதிகார வர்க்கம் இருக்கிறது என்று பொதுவாக அதிகார வர்க்கம் இல்லாமல் இது சாத்தியமில்லை.
அது யார் பதில் சொல்லணும் சொல்லுங்கள்? இதுக்கு யார் பதில் சொல்லணும்? யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவங்க இருக்கிறார்கள். எனக்கு கட்சி பற்றி தான் கவலை இல்லை, ஆனால் நடந்திருக்கிறதா இல்லையா, அதுக்கு யார் பொறுப்பேற்கணும் சொல்லுங்கள்?
அப்படி என்றால் அதிகார வர்க்கம் ஏன் டிஸ்க்ளோஸ் பண்றதுக்கு தயக்கிறார்கள்? Have a lot of reluctance politician.
அதுதான்
அவங்களுக்கு ரிலுக்டன்சி.
இன்னும் நான் பல கேள்வி நான் கேட்க விரும்பலை பொது வெளியில். ஆனால் அதுக்கு பின்னால் ஏராளமான கேள்விகள் இருக்கின்றன. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 30 செகண்டில் முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க சார்.
என்ன அந்த வழக்கறிஞர் சொன்னார் இல்லையா, இதில் வந்து நஷ்டம் இல்லை, இதில் இழப்பு வரலன்னு சொல்லிட்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. Basic principle in cases of nepotism there is no question of loss to exchequer. உங்களுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கீங்க, ஒரு 10 பேருக்கு உங்களுக்கு வேண்டி உங்களுக்கு வேலை போட்டு கொடுங்கன்னு வச்சுங்களேன், இது எப்படி கொடுக்கலாம்னு கேட்டால் அரசாங்கத்தெல்லாம் எங்கே நஷ்டம் வந்து கேட்க முடியுமா? பாரபட்சம் காட்டுவது என்பது நேரடியாக அரசாங்கத்துக்கு இழப்பு இல்லை, வேறு யாரோ ஒரு லீகல் பெனிஃபிஷியருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது.
நேர்மையான ஆளுக்கு கிடைக்க வேண்டிய வேலை.
அதனால் அந்த அரசுக்கு இழப்பு இல்லைங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத வாதம். நெப்போட்டிசம் ஏன் கூடாதுன்னு சொல்கிறோம்? வேண்டியவங்களுக்கு பாரபட்ச பாட்டு கொடுக்குறா என்ன அர்த்தம்? அதில் அரசாங்கத்துக்கு இழப்பு வராது.
நெப்போட்டிசம்.
ஆனால் ஆமாம், அதில் அரசாங்கத்துக்கு இழப்பு வராது. ஆனால் சாமானிய மக்களுக்கு மிக நிச்சயமாக இழப்பு வரும். சாமானிய மக்களுக்கு இழப்பு வந்திருக்கா இல்லையா அது சொல்லணும். அப்படி தான் பார்க்கணும்.
சார் சார்.
அதை நெப்போட்டிசம்ல அது.